இந்தியாவினுடைய இறைவனின் அருள்கொடை தேசம் என்று கேரளாவை சொல்லுவார்கள். இந்த நாட்டில் மதங்களால் மனிதர்கள் பிளவுபட்டு இருக்கக்கூடாது. மதங்கள் மனிதநேயத்தோடு மனிதர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். ஐயப்ப பக்தர்களுக்கு இடைக்கால சந்நியாசி என்றே பெயர் உண்டு. பூதநாத சதானந்தா, சர்வபூத தயாபரா, ரட்ச ரட்ச மகாபாபு, சாஸ்தே துப்யம் நமோ நமக. ஆன்மீக அன்பர்களே, அண்மையில் ஒரு அற்புதமான சுவாமி சுவாமி ஐயப்பா என்கின்ற ஒரு கட்டுரை படித்தேன். பொதுவாகவே இந்தியாவினுடைய இறைவனின் அருள்கொடை தேசம் என்று கேரளாவை சொல்லுவார்கள். தென்றலும் தேனும் சுவைமிகு களிரும் காணாரும் ஓங்கி வளர்ந்த மரமும் சந்தனத்தருவும் கடல் முத்தும் எங்கு பார்த்தாலும் பசுமையும் நீர்வீழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய புண்ணிய பூமி கேரளா என்பதனாலா இறைவனின் அருள்கொடை தேசம் இல்லை நண்பர்களே. பகவான் ஆதிசங்கரர் காலடியிலே அவதாரம் செய்ததும் நம்முடைய கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் நித்திய பிரம்மச்சாரி ஐயப்பன் குடிகொண்டிருப்பதும் தான் கேரளாவின் எழிலுக்கு எழில் சேர்க்கிறது என்று எண்ண தோன்றுகின்றது. இந்த ஐயப்ப வழிபாடு இந்த மண்ணுலகில் எதையெல்லாம் வலியுறுத்துகிறது என்பதை சுவாமி சாமி ஐயப்பாவில் உற்று நோக்க ஆசைப்படுகின்றேன். இந்த நாட்டில் மதங்களால் மனிதர்கள் பிளவுபட்டு இருக்கக்கூடாது. மதங்கள் மனிதநேயத்தோடு மனிதர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். அந்த வகையில் ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில் பேட்டை துள்ளி தங்களுடைய பெருவழி பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு வாவரை வணங்கித்தான் செல்கின்றார்கள். வாவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். அவருடைய இஸ்லாமிய திருக்கோயிலுக்கு மசூதிக்கு சென்று ஐயப்ப பக்தர்கள் வழிபட்டு சாம்பிராணி புகை போட்டு எல்லோரும் தந்தனத்தான் சுவாமி என்று ஆடி பாடி புனித நீராடி பயணத்தை தொடங்குகின்றார்கள். இந்துக்களின் புண்ணிய தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு நாள்தோறும் அரியராசனோடு பாடல் நம்முடைய அவர் பள்ளியறைக்கு உறங்கச் செல்கின்ற போது செல்லக்கூடிய இடம் இயேசுதாசனுடைய இனிய குரலில் ஒலிக்கக்கூடிய அரியராசனம். இந்த நாட்டில் பாருங்கள், எல்லோ மதங்களையும் கடந்து இறை வழிபாடு எப்படி மனிதத்துவத்தை செய்கிறது. இன்றும் ஐயப்ப வழிபாடு சொல்கின்ற செய்தி என்ன என்றால், இப்போ ஒரு ஓட்டுநர் மாடை போட்டிருப்பார். அந்த வண்டிக்குள்ளே உட்காந்து ஒரு வழக்கறிஞர் வருவார். ஒரு மிகப்பெரிய ஆஸ்பத்திரியினுடைய மேனேஜிங் டைரக்டர் மூத்த மருத்துவர் மாலை போட்டிருப்பார். அவருடைய இல்ல பணியாளரும் மாலை போட்டிருப்பார். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டா சுவாமி சரணம்பாங்க. ஏனென்றால் மனிதனையே தெய்வமாக காட்டக்கூடிய வழிபாடு. ஐயப்ப பக்தர்களுக்கு இடைக்கால சந்நியாசி என்றே பெயர் உண்டு. இந்த உலகில் மனிதனால் துறக்க முடியாதது காமம், கோபம். அப்படி காமத்தையும் கோபத்தையும் ஒரு மண்டலம் துறந்திருந்து காலை மாலை அவர்கள் புனித நீராடி புலால் அருந்தாது இயற்கையான மரக்கறி உணவை மட்டுமே உண்டு கூட்டு வழிபாட்டில் பங்கு பெற்று எல்லாம் வல்ல இறை நாமத்தை சொல்லக்கூடிய சந்நியாசிக்கு சமமானவர்கள் இந்த ஐயப்ப பக்தர்கள். ஒருவர் இல்லறத்தில் ஈடுபட்டு விடலாம், இல்லையென்றால் துறவரத்திலேயே இருந்து விடலாம். இல்லறத்தில் இருந்து இடைக்காலமாய் துறவரத்திற்கு செல்வது என்பது அரிதினும் அரிது. அந்த பணியை மேற்கொள்வதால் இவர்களுக்கு இடைக்கால சந்நியாசி என்றே பெயர். அதுவும் முக்கண்ணில் ஒரு கண்ணை திறந்து தேங்காய் நிரப்பிச் செல்கின்றார்கள். இந்த நாட்டில் மனிதன் புறக்கண்ணை திறந்து வைத்திருக்கிறோம், அகக்கண்ணை திறப்பதே அல்ல. அதனால் தான் கேரளாவினுடைய புண்ணிய பூமியாகிய பந்தளத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அரிகரசுதன், அந்த புல்மேட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆனந்த சித்தன், மூன்று கண்ணாகிய தேங்காயில் ஒரு கண்ணை திறக்கிறோம், புறக்கண் இரண்டையும் மூடி அகக்கண்ணை திறக்கிறோம் என்பதுதான் ஐயப்ப வழிபாட்டிலேயே மிகச்சிறந்தது. நமக்கு நம்முடைய குடும்பம் என்ற வேண்டுதலை நிறுத்திவிட்டு எல்லா இடங்களிலும் சேர்ந்து கூட்டு வழிபாடு. அன்னதானத்தினுடைய சிறப்பு ஒரு மனிதனுக்கு மன நிறைவை தருவது உயர்ந்த தானம். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உண்டக வீட்டுக்கு ரெண்டகம் செய்யாதே என்பார்களே, அப்படிப்பட்ட அன்னதானம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய வாழ்க்கையில் குருமார்களுடைய துணை இருந்தால்தான் இறைவனை பார்ப்பதற்கான ஒரு பாலமாக அவர் அமைவார். எனவே தான் குருவினுடைய துணை கொண்டு நாம் சபரிமலைக்கு செல்கின்றோம். நாம் எந்த மந்திரங்களும் ஆகம விதிகளும் தெரியாவிட்டாலும் ஐயப்ப வழிபாட்டில் மகோ உன்னது பாவ மன்னிப்பு. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சித்து அருள்புரிய வேண்டும் ஐயப்பா என்று கேட்கக்கூடிய அந்த மகோ உன்னத வழிபாட்டை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய சுவாமி சாமி ஐயப்பாவை விரைவில் பின்பற்றுவோம். ஐப்பசி முடிந்து கார்த்திகை வந்தவுடன் எல்லோரும் மாலையிட்டு மார்கழியில் கட்டும் கட்டி ஐயனை காக்க பொன்னின்றி மெய்யோடு நெய் கொண்டு போவோம், காத்திருப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.